அனைவருக்கும் வணக்கம். நம்ம 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நட்ட கொடுக்காப்புளி பழம் வந்திருக்குதுங்க. வீடியோ எடுத்து போட்டுடலாம் அப்படின்ட்டு எடுக்கிறோம். இது நம்ம நர்சரிக்குள்ளே இந்த ஓரத்தில் இருக்குது. 4 செடி நட்டணுங்க. இப்போ 3 பூத்துருச்சு. இது முன்னாடியே காய்ச்சிருச்சு. இது ஒரு வெரைட்டி. இது காயும் இருக்குது, பூவும் இருக்குதுங்க. கரெக்டாக போன கடைசி ஆடிக்கு முன்னத்த ஆடியில் நட்டது, போன ஆடியில் நட்டது. ஆடியோட ஆடி ஒரு வருஷம், ஆடியிலிருந்து தை மாதம் 6 மாதம். அப்போது 1.5 வருஷத்தில் காய் பிடிச்சிருச்சு. இந்த விஷயத்தை உனி உள்ளே போய் பேசிக்கல, தடத்தில் வெளியே நிற்கிறோம். உள்ள நர்சரிங்க. இந்த காய் இந்த பக்கம் இருக்கிறதுனால பொறிச்சிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு இதை கிட்ட காமிங்க பால். இதா இது இந்த வெள்ளை ரக வெள்ளை இனிப்பு வெரைட்டி. இதில் பாருங்க, எல்லாம் பூவு, பிஞ்சு, பழம் எல்லாமே இருக்குது. உள்ளுக்குள்ளே போய் பொறிச்சிக்கலாங்க. அந்த சகப்பு காய் இங்கிருந்து எட்டாது. அதெல்லாம் உள்ளே போய்க்கலாம், உள்ளே போய் பேசிக்கலாம். உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் வீட்டில் போய். நல்லா ஃபுல்லாக பூத்துருக்குது பாருங்க. சின்ன மரம் தான். உள்ளுக்குள்ளே வாங்க. அந்த பக்கம் இருக்குது, நான் இந்த பக்கம் வாரேன். அடே வேறு கீழே கத்தாழை இருக்குதுங்களா? இந்த வரிசையில தான் சரி 4 மரத்தை நட்டுவிடுவோம், சாம்பிளுக்கு எப்படி வருதுன்னு பார்க்கலான்னு நட்டோம். நல்லா வந்திருக்குதுங்க. என்ன எல்லாம் ஒரு 10 அடி உயர்ந்தா வந்திருக்குது. நிறையா இது பூத்துருக்குது பாருங்க, பூத்துருக்குது. நல்லா காய் வருமுங்க. கொடுக்காப்புளி வந்து நிறையா தரிசாக கிடக்கிற நிலத்துல சாகுபடி பண்ணலாம். அதில் எனக்கு தெரிஞ்ச நுணுக்கங்களை எல்லாம் சொல்லி கொடுக்குறேன். கொடுக்காப்புளி மரத்தை வந்து சைடில் கவாத்தே பண்ணக்கூடாதுங்க. நம்ம டிம்பர் மரங்களை எல்லாம் பண்ணுவோம்ல, முதல்ல நடவு முறையிலிருந்து தொடங்கிடலாம். நடவுன்னா இதுக்கு ஒன்றுமே தேவையில்லைங்க. ஒரு 4 அடி குழி எடுத்து செம்மண் சரளக்காட்டிலையெல்லாம் ஒரு 4-5 அடி குழி எடுத்து மேல் மண்ணை போட்டு 3 அடி 4 அடிக்கு மூடிட்டு உள்ளே வைங்க. தெற்க இருக்கிற கரிசல் காட்டியெல்லாம் சும்மாவே நட்டு விட்டுறலாம். அதாவது கொங்கு மண்டலத்தில் கொடுக்காப்புளி சாகு பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இங்கே எல்லாம் வந்து பூமியினுடைய விலை ஏறிடுது, எல்லாம் கோடிக்கணக்கில் போயிடுது இல்லைங்க. அதனால் அதுலேயே போயிடுது, அவ்வளோதாங்க. அதனால் தென் மாவட்டங்களில் நிறையா தரிசு நிலங்கள் கிடக்குதுங்க. ரொம்ப வறட்சியான பூமி, அங்கே தரிசு நிலம் நிறைய கிடக்குது இல்லைங்க. அதில் சீமக்கருவாழை முள்ளெல்லாம் முளைச்சி கிடக்குது. ஒரு சாம்பிளுக்கு ஒரு 50 மரத்தை போடுங்க. 50 மரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க ட்ரையல் பார்க்குறதுக்காக. சும்மா அப்படியே மேலேயே நட்டு விட்டுறலாம். வேணா தென் மாவட்டங்களில் கரிசுக்காடு நிறையா சீமக்கருவாழை முள் முளைச்சி சும்மா கிடக்குது. வறட்சியில் அப்படிங்கிறது ஒன்றுங்க. அங்கே மக்களே இல்லையில்ல. இப்போ கூட இதை நம்ம தொகுதி மறுசீரமைப்பில் தென் மாவட்டத்தில் இருக்கிற தொகுதியெல்லாம் அடி வாங்குங்கிறாங்க. என்ன பாப்புலேஷன் வச்சு தானே நம்ம தொகுதி கணக்கு பிரிக்கிறாங்க. அதில் பார்த்ததுன்னா தென் மாவட்டத்துல எல்லாம் அங்கே மக்களே இல்லை. எல்லாம் வந்து சென்னை, இப்போ கோயம்புத்தூர், பெங்களூரு இந்த மாதிரியுமே வெளிநாடுகளுக்கு போயாச்சு. அங்கே சும்மா கிடக்குதுங்க பூமி. அதில் வந்து நம்ம பொள்ளாச்சியில் இருக்கிற தென்னை மரம் மாதிரி, தருமபுரியில் இருக்கிற மாந்தோப்பு மாதிரி, மற்ற ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொன்று ஸ்பெஷலாக விளைஞ்சு வருது இல்லைங்க. அதை விட வருவாய் அதிகமாக எடுக்கக்கூடிய இதுன்னா நம்ம கொடுக்காப்புளியில் எடுக்கலாம். கொடுக்காப்புளி வந்துங்க விற்குமா அப்படிங்கிற சந்தேகமே வேண்டாம், கட்டாய விற்கி. ஏன்னா வந்துங்க இப்போ சர்க்கரை நோய் வந்து அதிகமானதுனால துவர்ப்பு சுவை இருக்கிற பழங்களை சாப்பிட சொல்கிறாங்க. அதில் வந்து துவர்ப்பும் இனிப்பும் கலந்து சாப்பிட்றதுக்கும் அருமையான ஒரு பழம் கொடுக்காப்புளி. அதனால வந்து இந்த நூற்றாண்டு முழுக்க இது விற்பனை ஆகியே தீரு. நடவு முறையில் ஒன்றும் இல்லை, நான் சொன்ன மாதிரி ஒரு 50 வாங்கி நட்டு விட்டீங்கன்னா அதே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கு. இது ரொம்ப டைமும் எடுத்துக்காதுங்க. ஒரு 1.5 வருஷத்துலேயே காப்புக்கு வந்துடுதில்ல. அப்போ நான் பொறிச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு மேற்கொண்டு முடிவு பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய இந்த ஒட்டு மரம் அப்படியெல்லாம் போகணுமாங்கிறீங்க, அதெல்லாம் தேவையே இல்லை. நம்ம நாட்டு மரமே வந்து 1.5 வருஷத்தில் காய்ச்சிருது. இது ஃப்யூச்சரில் டிம்பருக்குமாக, ஆனால் டிம்பர் மாதிரி வளர்க்கக்கூடாது. நான் எப்படி வளர்த்தேன்னு காமிச்சிடுறேன். ஏன்னா மரத்தை சைடில் கவாத்து பண்ணி விட்டா நெடு நெடுன்னு போயிருப்புங்க மேலே. அதனால நான் என்ன பண்ணேன்னா மேலே கட் பண்ணி அப்படியே கீழே வந்து கிளைகள்லாம் நிறையா வர்ற மாதிரி பண்ணிட்டேன். இந்த பக்கம் நம்மளுக்கு நர்சரியுமா அந்த பக்கம் தடம் இருந்ததுனால ஒரு லெவலாக தான் பண்ணியிருக்கிறேனுங்க. இல்லைன்னா இந்த வாதையெல்லாம் பிடிச்சி இழுத்து கட்டி வச்சிடலாம். இப்படி பிடிச்சுங்க நம்ம சார கயிற்றை போட்டு கீழே கல்லை போட்டு இப்படி இழுத்து கட்டிட்டோம்னு வைங்க, சுற்றியும் அப்படி முதல்ல இருந்தே இழுத்து கட்டிகிட்டே வந்திருந்தா நம்ம கொடசாலி கொடவேல மரம் இருக்குது இல்லைங்க, அந்த மாதிரி கொடை மாதிரி கீழாலேயே படர வச்சிடலாம். அப்போ கீழாலேயே படர வைக்கும்போது நம்ம காய் பழம் பறிக்கிறதுக்கு அறுவடைக்கு ஈஸியாக இருக்குது. அது ஒன்று. ரெண்டாவது வந்து இதில் கிளி மைனா இந்த மாதிரி எல்லாம் வந்துடுது, அதே கொண்டு போயிடுது அப்படிங்கிறோம். அதுக்கெல்லாம் வேறு ஐடியா இருக்குதுங்க. காலையில் ஒரு 5, 5:30 மணிக்கே எந்திரிச்சு வெடிறதுக்கு முன்னாடியே வெடி ரெண்டை போட்டோம்னா எதுவுமே வராதுங்க. நல்லா பெரிய வெடியாக போட்டோம்னு வைங்க, அணுகுண்டு மாதிரி 1 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போயிரு. அந்த ஒரு மாதம் மட்டும் நம்ம அதை மெயின்டைன் பண்ணி எடுத்துக்கலாம், பழத்தை சாப்பிடாம. ஏன்னா நான் இப்போ நிறைய மாந்தோப்புலையெல்லாம் பார்த்துருக்குறேன், அங்கெல்லாம் நைட்டும் வெடி போடுவாங்க, வவ்வால் வருதுன்னு சொல்லிட்டு. நம்ம சார கயிறு இருக்குது இல்லைங்க, அதை கட்டி அப்படியே தொங்குட்டு அதில் வந்து ஒரு காலடிக்கு ஒரு பட்டாசாக கட்டிடுவாங்க. கீழே வந்து நெருப்பு வச்சிருவாங்க. 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்கு ஒரு வெடி வெடிச்சிட்டே இருக்குது. அந்த மாதிரி இதில் பண்ணிக்கலாம். இதில் வந்து வவ்வாலெல்லாம் வராதுங்க. ஏன்னா முள்ளாக இருக்கிறதுனால இந்த பழத்தை வவ்வால் சாப்பிட்றதுக்கு வராது. ஏன்னா இந்த முள் மரத்துக்குள்ளே சிக்கிற முள்ளில். அதனால காலையில் தான் குயில், மைனா, கிளி இந்த மாதிரி தான் வரும். நம்ம 6 மணிக்கு எந்திரிச்சு ஒரு 2 வெடி போட்டு விட்டோம்னா எல்லாம் ஓடிருமுங்க. இப்போ இந்த 1.5 வருஷத்துலேயே இந்த மரத்தில் பார்த்தா பூத்து இருக்கிறதுக்கு ஒரு 100 காய் வர்ற வாய்ப்பு இருக்குதுங்க. இன்னும் பெருசாக பெருசாக ஈல்டு அதிகமாகுது. எப்படி இருந்தாலும் ஒரு மரத்துக்கு 50 கிலோவில் எடுத்துடலாம் ஒரு 5-6 வருஷத்தில். இப்போ 50 கிலோன்னா இன்றைக்கி 200 300 அந்த ரேஞ்சுக்கு போகுது. 100 ரூபாயின்னு கணக்கு வச்சிட்டாலே மரத்துக்கு 3000 ஆச்சுங்க. அதே போது நம்ம ஒரு 30 அடிக்கு ஒன்று நடணும். 30 அடிக்கு ஒன்று நட்டாவே கரெக்டாக இருக்குங்க. அப்போ ஏக்கருக்கு கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 60லேருந்து 70 மரத்து வரைக்கும் பிடிக்கும். 60 மரம் பிடிக்குங்க. அப்போ மரத்துக்கு 3000னா ஏக்கராக்கு 1 ரூபா ஆச்சு இல்லைங்க. எந்த முட்டு வலியும் இல்லை. நீங்கள் எந்த மெயின்டெனும் பண்ண தேவையில்லை. சும்மா நட்டு கொஞ்சம் வளர்த்து விட்டா அதே வளர்ந்துக்கு. கடுமையான வறட்சி தாங்கு. அந்த வறட்சியில் வர்றதை நல்லா இனிப்பு வருதுங்கிற இனிப்பு வருது. விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற வந்து வர்றது தான் நல்லா இனிப்பு வருதுங்க. அந்த கரிசல் காட்டுக்குமே அந்த ட்ரை இருக்குது இல்லைங்க, ட்ரையான ஏரியாங்கிறதுனால நல்லா வருது. இது ஒரு நல்ல வெள்ளாமையாக இருக்குங்க. ஏன்னா இதை பதிவு செய்யணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இந்த பூத்து காய் வரட்டுங்க, முதல் காய் பொறிச்சிட்டு நம்ம பதிவு செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு தான் இருந்தேன். இப்போ 3 காய் எடுத்தோம். இந்த வெள்ளை வெரைட்டி, இது நல்ல இனிப்பு வெரைட்டிங்க. கிட்ட காமிங்க பால். இது இந்த 3 காய் இந்த எடுத்தேங்க. இது வந்து உள்ள வெள்ளையாக வர்ற வெரைட்டி. அடுத்தது சிகப்பு வரும்னு நினைக்கிறேன். இதே வந்து சிகப்பு கலர் தாங்க. மேலே பச்சையும் உள்ள சிகப்பும் வர மாதிரி. சாப்பிட்டு காட்டுறேன். நல்லா இனிக்குதுங்க, பரவாயில்ல. காயும் பெரிய காயாக வந்திருக்குது பாருங்க. நம்ம எதை எடுத்து விதை போடுறோமோ அதே மாதிரி பெரிய காயாக தான் வந்திருக்குது, சின்ன காயெல்லாம் இல்லை. இங்கே தென் மாவட்டத்துக்காரங்கெல்லாம் முயற்சி பண்ணி பாருங்க. ஒரு 10 ஏக்கரா இருந்ததுன்னா வருஷம் 10 லட்சம் ஈஸியாக எடுத்துக்கலாம் இல்லைங்க. அதுக்குள்ளேயே வந்து நம்ம கோழி அந்த மாதிரி எல்லாம் வளர்த்துக்கலாம். ஏன்னா சும்மா கிடக்கிற பூமின்னு எதையுமே சும்மா விடக்கூடாதுங்க. இதே வந்து இந்த தென் மாவட்டத்தில் கரிசல் காட்டில் தான் கொடுக்காப்புளி நல்லா வருது, ஈல்டு அதிகமாக வருது, இனிப்பும் அதிகமாக வருதுங்க. ஒரு 50 மரம் 30 மரம் அப்படி நட்டு ட்ரையல் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இதுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரு. நமக்கு ஒன்றுமே இல்லையே அப்படின்னு வருத்தப்பட தேவையில்லை. என் மாமரம் வரமாட்டேங்குது, பலாமரம் வரமாட்டேங்குதுன்னு வருத்தப்படுவீங்க நிறையா பேர் இந்த கரிசல் மண் இருக்கிறதுனால. அதை விட இது வருவாய் அதிகமாக கொடுக்குமுங்க. நம்ம ஒரு முட்டுவலி செலவு ஒன்றும் இல்லாத அருமையான வெள்ளாமை. இதுக்கு மேலே ஏதாவது தகவல் வேணும்னா கீழே வர நம்பருக்கு தொடர்பு கொண்டு இல்லை கமெண்ட் போடுங்க. மேலும் நாங்கள் அடுத்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறோம். நன்றி, வணக்கம். இது வந்து சிகப்பு கொடுக்காப்புளி கன்றுங்க. போன வருஷம் போட்டு வச்சது நல்லா காலி ஆகிடுதுங்க. ஒரு 100 கன்று தான் இருக்குது. இனி மறுபடியும் இந்த இன்னும் ஒரு மாதத்தில் சீசன் வந்துச்சுன்னா அதில் நல்ல வெரைட்டியிலேருந்து எடுத்து போடுவோம். கன்று வேணுங்கிறவங்களுமே இப்போதைக்கு 100 தான் இருக்குது. வந்தீங்கன்னா எடுத்துக்கலாம். இல்லை பார்சல் போட சொன்னாலும் போட்டு விட்றோம். ஒரு 10 20ஆவது நட்டு ட்ரையல் பாருங்கள். அருமையான ஒரு விவசாயம் கொடுக்காப்புளி. வேணுங்கிறவங்க நம்பருக்கு போடுங்க.